பேட்டை போடும் புள்ளிகள் எல்லாம் கோட்டை விட்டு கம்பி எண்ணணும். அழகாக சொன்ன அன்னைக்கு, பேட்டை போடும் புள்ளிகள் எல்லாம் கோட்டை விட்டு கம்பி எண்ணனும், சிறையில் கம்பி எண்ணனும், பூட்டை உடைக்கும் புலியே இத நீங்க புரிஞ்சு கொள்ளுங்க. நாடகம் எல்லாம் கண்டேன் என்ற பாட்டு யாருக்காவது தெரியுமா? காலத்திற்கு உதவுமா? உதவாது. நடுவர் அவர்களே, உங்க மேல எனக்கு பயங்கரமான கோபம். ஜால்ரா அடிக்கலாம், ஒரு குறைச்ச அளவுக்கு தான் அடிக்கணும். நீங்க அடிச்சுட்டு இருக்கீங்க. நீங்க ஒரு பாட்டை பாடுறீங்க, ஜவ்வாது மேடையிட்டு சர்க்கரையில் பந்தல்லிட்டு செவ்வாழை காலெடுத்து வா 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 செம்மாதுளை பிளந்து தா தா தா. சிரிப்பு வேறயா?
அது அப்படி இல்லை, இன்னும் கிக்கா சொல்லணும்.
எப்படி?
அப்படின்னா தான் நல்லா இருக்கேன். நீங்க விட என்ன கோழியா கூவுது கிக்கு.
அது கோழியோ வேறையோ நடுவர் அவர்களே, கிக்கா இருக்கிற பாட்டுங்க தேவையில்லை.